Praise the Lord. என்னோடய பேர் பிரிட்னி. எனக்கு இருபது வயசு ஆகுது. நான் ஸ்ரீ ராமகிருஷ்ணா இன்ஜினியரிங் காலேஜில் செகண்ட் இயர் படிச்சிட்ருக்கேன். ஸோ இந்த GODependence சேலஞ்சில் வந்து ஒன் இயர் சேலஞ்சில் வந்து நான் சேர்ந்தேன். ஸோ அதில் ஒரு வருஷத்தில் நான் பைபிள் படித்து முடிக்கிறதுக்கு கர்த்தர் வந்து எனக்கு கிருபை செஞ்சார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். என்னுடைய அப்ரிங்கிங் பற்றி நான் சொல்லணும் அப்படின்னா, நான் எங்கள் அம்மா அப்பாவுக்கு ஒரே பிள்ளை. எங்கள் அம்மா பேர் அமுதா, அவங்க ஹவுஸ் ஒய்ஃப். எங்கள் அப்பா பேர் ராஜன் பாபு. அவர் வந்து சாஃப்ட்வேர் கன்சல்டண்ட்டாக இருந்தார். சமீபமாக அவர் காலமானார். எங்கள் கொள்ளு தாத்தாலேருந்து தாத்தா எல்லாருமே சிஎஸ்ஐ திருச்சபையை சார்ந்தவங்க தான் நாங்கள் எல்லாருமே. சில வருஷங்கள் நாங்கள் பெங்களூரில் இருந்தோம், அப்புறம் ஆஸ்திரேலியாவில் இருந்தோம். அங்கெல்லாம் ஆங்கிலிக்கன் சர்ச்லேயும் ட்ரினிட்டி சர்ச்சில் வந்து நாங்கள் இருந்தோம். மிச்சப்படி சிஎஸ்ஐ சர்ச்சில் தான் இருந்தோம். இப்போ தான் சில நண்பர்கள் மூலமாக நாங்கள் வந்துட்டு ஜெயிலம் திருச்சபையில் வந்து நாங்கள் இருக்கோம். ஜெயிலம் திருச்சபையில் ரோசி ஆண்டி மூலமாக தான் இப்படி கோரு பேருன்னு சொல்லிட்டு ஒரு சேலஞ்ச் இருக்குது, ஒரு குரூப் இருக்குது. அவங்க வந்து இந்த மாதிரி வேத வாக்கியங்கள், வேதத்தை வந்து மூணு மாதத்துல, ஆறு மாதத்துல, ஒரு வருஷத்தில் வாசிக்கிற மாதிரி திட்டங்கள் வந்து அவங்க வச்சுருக்காங்க. அவங்க கைட் பண்ணுவாங்க வாட்ஸ்அப் குரூப்பில் வர மெசேஜ் மூலமாக அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன் இயர் பிளான் வந்து அதில் ஜாயின் பண்ணேன். இது வரைக்கும் நான் பைபிளை வந்துட்டு ஏசாயா, எரேமியா, எசேக்கியேல் தவிர மற்ற மற்றதெல்லாம் படித்து புதிய ஏற்பாடு மட்டும் ரிப்பீட் பண்ணியிருக்கேன். ஆனால் முழு வேதாகமத்தை நான் படித்ததில்லை. அதனால் இதுதான் என்னுடைய முதல் முறை நான் முழு முழு வேதாகமத்தை வந்து நான் படித்து முடிக்கிறதுல ரொம்பவே ஆசீர்வாதமாக இருந்துச்சு. ஏன்னா வேத வேதாகமத்தில் எனக்கு பிடிச்ச விஷயம் என்ன அப்படின்னா, என் கர்த்தர் வந்துட்டு அவர் பர்சனலாக எழுதி வச்ச ஒரு மனுஷனுக்கு மனுஷனுக்காக தன் த தன்னுடைய பிள்ளைகளுக்காக அவர் எழுதி வச்ச ஒரு லெட்டர் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஒரு நிறைய விதமான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸும் அதில் இருக்குது. எப்படி நடந்துக்கணும், எப்படி நடந்துக்க கூடாது. அதே மாதிரி எனக்கு பர்சனலாக பிடிச்ச விஷயங்கள் வந்துட்டு கர்த்தருடைய வேதனைகள், அவர் படுற அவர் பட்ட கஷ்டங்கள், அது இயேசு பட்ட கஷ்டங்கள் அவர் பூமியில் வந்ததுக்கப்புறம் பட்டது மட்டும் இன்றி இஸ்ரேல் மக்களை வந்து அவங்களையும் ஒரு சரியான பாதைக்குள்ளே கொண்டு வரணும், கர்த்தர் அவர் சித்தத்தின்படி நம்மளை வணைஞ்சிருக்கிறத வந்து அது வணைந்து இருக்கிறதுக்காக அவர் என்னென்ன பிரயாசங்கள் பட்டார் அப்படின்ட்டு அந்த அதெல்லாம் முக்கியமாக எரேமியா, ஏசாயாலாம் அந்த விஷயங்களெல்லாம் வரும். அதை போய் நான் ஸ்கிப் பண்ணி அதுக்கப்புறம் இந்த தடவை ஃபஸ்ட் டைம் நான் வந்து இன்னும் நல்லா படித்ததுனால அதில் கர்த்தருடைய சில வேதனைகள், சில ப பட்டு சில கஷ்டங்கள் வந்துட்டு அதில் படிக்க முடிஞ்சுது.
ஸோ அது வந்து என்னால் பர்ஸ்னலாக கர்த்தர் கூட கனெக்ட் ஆகிறதுக்கு எனக்கு ஹெல்ப் பண்ணுச்சு. கர்த்தருக்கும் அவருக்கும் பிரச்சனைகள் இருக்குது, அவருக்கும் பாடுகள் இருக்குது, அவருக்கும் எதிர்பார்ப்புகள் இருக்குது. அவர் எந்த அளவுக்கு மனுக்குலத்தை வந்து அவர் நேசிக்கிறாரு, எந்த அளவுக்கு தான் பிள்ளைகளுக்காக அவர் இறங்க இறங்குறாரு, எந்த அளவுக்கு அவர் வந்து தன் தன்னை விட்டு கொடுக்குறாரு அப்படிங்கிறத, அதே மாதிரி எந்த அளவுக்கு நீதியான தேவனாகவும் இருக்காரு, நியாயம் விசாரிக்கிற கர்த்தராக இருக்காரு அப்படின்ட்டு அந்த எல்லா ஒவ்வொரு புக்லேயும் ஒவ்வொரு விசேஷமான காரியங்கள் வந்து படிக்கிறப்போ, யோனா எடுத்துக்கிட்டா, யோனா வந்து வித்தியாசமான தீர்க்கதரிசி. அவர் வந்து கர்த்தர் மேலே ஒரு கோவப்பட்டு கர்த்தர் சித்தத்துக்கு அப்படியே எதிர்மறையாக அவர் வேலை செய்ய ட்ரை பண்ணாலும் கர்த்தர் எப்படியோ அவர்கிட்ட பேசி கர்த்தர் எப்படியோ அவர் வழி கொண்டு வர்றது, அதில் இருக்கிற அந்த எல்லா எல்லா புஸ்தகத்துலேயும் இருக்கிற அந்த சின்ன சின்ன விஷயங்கள் வந்து அப்படியே பயங்கரமாக ஸ்ட்ரைக் ஆகும். அதே மாதிரி என்னுடைய நிலைமையை வந்து அதை காமிக்கும். இப்போ எங்கள் அம்மா அப் அப்பா சமீபமாக காலமானார் அப்படின்னு சொன்னப்போ நான் அந்த நேரம் கஷ்டப்பட்டப்போ அந்த நேரம் எனக்கு கிடைச்ச கிடைச்ச வசனங்கள், அதே மாதிரி நான் வந்து தப்பு பண்ணுறேன் அப்படின்னா பாவம் செய்கிறேன் அதுக்கு நான் மன்னிப்பு கேட்காம இருக்கேன் அப்படின்னா அந்த நேரம் சில வசனங்கள் வரும். அந்த மாதிரி என்னையும் திருத்துறதுக்கு என்னையும் சீர்படுத்துறதுக்கு அந்த வேத வாக்கியங்கள் வந்து ரொம்பவே எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. வந்த தடைகளில் என்ன அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, சரியாக படிக்கிறதுக்கான நேரம் அஞ்சு அதிகாரமாகவே இருந்தாலும் அது அது அதுவுமே ஒரு கான்சன்ட்ரேஷனோட அது என்ன சொல்ல வராங்க அப்படின்ட்டு உட்காந்து மெடிடேட் பண்ணுறதுக்கு டைம் வந்து அவ்வளோ சரியாக அமையாது. காலையில் எழுந்துச்சி கிளம்புறதுக்கே கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் பஸ்ஸில் போனால் பாட்டு போட்டுருவாங்க. எனக்கு காலையில் நான் காலேஜ்க்கு போகிறதுக்கு முன்னாடி எனக்கு வந்து இந்த இந்த வசனங்கள் இந்த அதிகாரங்கள்லாம் படித்து அது புரிஞ்சு நான் வந்து அதை அந்த அந்த நாள் எனக்கு என்னை வந்து அது தாங்கணும் அப்படின்னு நான் எதிர்பார்ப்பேன். ஸோ அந்த நேரம் பாட்டு போட்டுருவாங்க, இல்லை டூ மச் கூட்டமாக இருக்கும், அந்த மாதிரி தடைகள் இருக்கும். இல்லை நாள் முழுக்க வே வேலைகள் வேலைகள் இருக்குங்கிறனால என்னால் சரியாக அந்த வசனங்களில் உட்காந்து மெடிடேட் பண்ண முடியாது. ஸோ அந்த அந்த தடைகள் இருந்துச்சு. சில நாள் வந்து ஸ்கிப்பு ஸ்கிப் பண்ணிடுவேன். அப்புறம் ஒரு ஒரு அதிகாரம் ஸ்கிப் ஸ்கிப் பண்ணிடுவேன். அப்புறம் அது வந்து அப்புறமேல் பைலப் ஆகிட்டே போகும். ஸோ அதெல்லாம் வந்துட்டு அப்புறமேலு எல்லாம் சேர்ந்து உட்காந்து படிக்க வேண்டியது வரும். பட் எப்படியோ ரொம்பவே ஆசீர்வாதமாக இருந்துச்சு. நிறையா விஷயங்கள் வந்து நான் கற்றுக்கிட்டேன். பர்ஸ்னலாக நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன், கர்த்தரை பற்றி தெரிஞ்சுக்கிட்டேன், கர்த்தருடைய தெய்வ மனுஷங்களை பற்றி நிறையா நான் தெரிஞ்சுக்கிட்டேன். GODependence and WhatsApp message messages வந்துட்டு எனக்கு அதில் வர ப்ரேயர் பாயிண்ட்ஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஒவ்வொரு ஒவ்வொரு நாளும் யோசித்து யோசித்து ரொம்ப அழகாக விவரித்து போட்டிருப்பாங்க. அண்ட் அதில் வந்து வர்ற மற்ற மற்றவங்க கோட்ஸும் அதில் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அண்ட் அந்த வேதத்தை வந்துட்டு அதிக அந்த அதிகாரங்களே பழைய ஏற்பாடில் ரெண்டு, புதிய ஏற்பாடில் ரெண்டு, அண்ட் ப்ராவர்ப்ஸ் ஆர் ப்ராவர்ப்ஸ்லேயும் சங்கீதத்துலேயும் வச்சுருந்தது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ நான் ஒரே நாளில் இது மட்டும் பல பழசை மட்டும் அஞ்சு படிக்கிற மாதிரி இல்லாமல் I get L எல்லாத்துலேயும் நான் வந்து நிறைய எடுத்து வாசிக்கிறதுக்கு அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ தமிழ் கிறிஸ்துவ சமுதாயத்துக்கு நான் நான் எதுவும் சொல்லணும் அப்படின்னா, சின்ன வயசுலேருந்தே எல்லாருமே வேதத்தை வந்து நல்லா வாசித்து அதை நல்லா புரிஞ்சு அவங்க அவங்களுடைய வாழ்க்கையில் அதை பயன்படுத்திக்கிட்டாங்க, வாழ்க்கையில் அதை செயல்முறைப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி எஃபர்ட் போட்டாங்க அப்படின்னா நம்ம எல்லாருமே இன்னும் பெட்டர் கிறிஸ்தவர்களாக நம்ம மாறுவோம். கர்த்தருக்கு உகந்தவர்களாக நாங்கள் எல்லாருமே நம்ம நம்ம எல்லாருமே மாறுவோம். வேதத்தை படிக்கிறது மூலமாக கர்த்தருடைய ஆசைகளும் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி ஜெப வாழ்வும் நம்ம அதிகமாகி மற்றவங்களிடத்துலையும் சுவிசேஷத்தை வந்து நம்ம சொல்கிறப்போ நம்ம வந்து இன்னும் நல்ல கிறிஸ்தவர்களாக இருக்கலாம் அப்படின்ட்டு விரும்புகிறேன். அதுக்கு மூல காரணம் வேதத்தை வாசிக்கிறது. ஸோ நீங்கள் GODependence குரூப் வந்துட்டு அதில் இருக்கிற அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸ் எல்லாருமே ரொம்ப நல்லா ஒர்க் பண்ணுறீங்க. பேசிக்காக இருக்கிற நிறைய பேர் படிக்க முடியாமல் இருக்கிறப்போ நல்ல மோட்டிவேஷன் கொடுத்து அவங்களுக்கு நல்ல டிவோஷன்ஸும் நல்லா படிக்கிறதுக்கான காரணங்களையும் கொடுத்து ஒரு எல்லா பழைய ஏற்பாடும் புதிய ஏற்பாடும் சங்கீதமும் ப்ராவர்ப்ஸும் கொடுத்து ஒரு நல்ல ஒரு ஒரு கிறிஸ்தவன் அவன் நாள் வந்து ஆரம்பிக்கிறதுக்கு அவன் இல்லை அவன் நாள் வந்து முடிக்கிறதுக்கும் ஒரு நல்ல நல்ல வசனங்கள் அவனை தாங்கி வழிநடத்துறதுக்கு இது ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ நன்றி தெரிவிச்சுக்கிறேன். Thank you.
Thanks for watching. Like, share and subscribe God Dependence YouTube channel.